நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar samayalum சேனலில் எனக்கு ஒரு சின்ன காம்போங்க. அந்த காம்போலையும் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, நேற்று நான் இட்லி தோசைக்காக பூண்டு குழம்பு, இது செட்டிநாடு பக்கம் பண்ணுவாங்க பூண்டு குழம்பு, அதெல்லாம் கூட இதெல்லாம் பரிமாறுவாங்க. ஆக்சுவலாக கல்யாண வீடுகள்லேயே பரிமாறுவாங்க. அந்த மாதிரி ஒரு இட்லி தோசைக்காக நான் வந்து பூண்டு குழம்பு வச்சுருந்தேன். அதில் நிறைய இருந்துச்சு. பூண்டு குழம்பு இட்லி தோசைக்கு வைக்கும்போது ரொம்ப திக்காக வைக்க மாட்டோம், இந்த மாதிரி ஓரளவுக்கு தண்ணியாக தான் வைப்போம். ஸோ இந்த மாதிரி இருந்தது. அப்புறம் பார்த்து அதை செஞ்சு சாப்பிட்டது போக மீதி இருந்தது. அதையே இன்னைக்கு வேஸ்ட் பண்ணுவானேன்னு சொல்லிட்டு இதை கத்திரிக்காய் குழம்பா மாற்றிடலான்றதுக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். இதை இதில் போட்டுடலாம். நான் இதில் எதுவும் தாளிக்க போகிறதில்ல, அப்படியே கத்திரிக்காய் மட்டும்தான். ஏன்னா இந்த குழம்புல தான் தாளிச்சிருக்கோமே, அதனால ஒரு மூடி வச்சு மூடி வச்சு கொஞ்சம் உப்பு தூவிட்டு மூடி வச்சு மூடி வச்சு வதக்கிடுவேன். வதக்கினதுக்கப்புறம் அந்த குழம்பை ஊற்றி கொஞ்சமாக தேங்காயும் முந்திரி பருப்பும் அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் அதோட ஊற்றுனா குழம்பு திக்காயிடும், சாதத்துக்காயிடும். ஸோ இதை வதக்கி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது இது வெந்துட்டுருக்க நேரம் மூடி போட்டு வச்சுருக்கேன். உப்பு போட்டுட்டேன் கொஞ்சம் வச்சுட்டிக்க. இதில் வந்து நம்ம அந்த வாழைப்பூ பொடி மாசு பண்ணிடலாம்னு நினச்சேன். நம்ம சேனலில் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன், எனக்கு சட்டு ஞாபகத்துக்கு வரல. அதனால் வாழைப்பூ பொடி மாசுக்கு நான் வந்து அரை கப்பு அளவுக்கு இது கடலை பருப்பு ஒரு ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இதோட கூட வாழைப்பூ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கப்பால் ஒரு கப்பு வாழைப்பூ பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன். இதை நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். இப்போ முதல்ல அதை அரைச்சிக்கிறேன். இதை அரைக்கும் போது நீங்கள் வந்து ஊற வச்ச மிளகா சேர்த்துக்கலாம், அல்லது மிளகா தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பூண்டு சாரி மிளகா இதை அரைக்கும் போது நீங்கள் மிளகா சேர்த்துக்கலாம், அல்லது மிளகா தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா வதக்க போகிறோம், அதனால் அதை சேர்த்துக்கலாம். அதோட கூட சோம்பு வாசனை பிடிச்சா சோம்பு சேர்த்துக்கங்க, அல்லது சோம்பை முழுக்க அவாய்ட் பண்ணிட்டு பெருங்காயம் சேர்த்துக்கங்க. இது ரெண்டுமே ஆப்ஷனல், ஆனால் ரெண்டும் ஒன்றா கிடையாது, ஏதாவது ஒன்று அதில் சேர்த்துக்கணும். நான் இன்னைக்கு இதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்க போகிறேன். இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். சோம்பு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ இது குழம்பு ஆல்மோஸ்ட் அந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. ஆ கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நான் ரெண்டு டீஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றினேன், நான் ரொம்ப ஊற்றலை, ஏன்னா ஏற்கனவே குழம்புல எண்ணெய் இருக்கும். அதனால இது வந்து குழம்பு இதில் ஊற்றிட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கொஞ்சமாக தேங்காய், ஒரு ரெண்டு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் இருக்கும். அதோட ஒரு அஞ்சாறு பல்லு முந்திரி பருப்பு அதை வச்சு தேய்ச்சிருந்தேன். அரைச்சி வச்சுட்டேன் நல்லா.
இப்போ இது கொதிக்கணும். பக்கத்து வீட்டில் கட்டட வேலை நடக்குது, அதனால இந்த டொமு டொமு சத்தம் அவாய்ட் பண்ண முடியல. இங்கே வைக்க வேணாம், வேற எங்கேயாவது சமைச்ச சமைக்கலாம் அப்படின்னாலும் அந்த சத்தம் கொஞ்சம் ஓரளவுக்கு இதுவாக இருக்குது. நான் கொஞ்சம் சத்தமாக பேசிக்கிறேன், அதை தாண்டி கொஞ்சம் தொண்டை பெருசு தான். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும் குழம்பு. இப்போ இதில் வீட்டில் வேக வச்சு சென்னாவோ வேர்க்கடலையோ வச்சுருந்தா அதை சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி ரெடியாக வச்சுருக்கேன். ஒரு நல்ல ஒரு கொதி. ஆக்சுவலாக இந்த பூண்டு குழம்பு இதெல்லாம் வச்சோம்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. வெளியிலே வச்சுட்டு நான் நைட்டில் என்ன பண்ணுவேன், நல்லா ரெண்டு கொதி கொதிக்க வச்சுட்டு எடுத்து அப்படியே மூடி வச்சுட்டு போயிடும். திரும்ப காலையில் வந்து கொதிக்க வச்சு பயன்படுத்திப்போம். ஸோ நேற்று அந்த பின் பூண்டு குழம்பு இவ்வளோ பண்ணி இவ்வளோ விலை காசு வாசி விற்கிற நேரத்தில் அதை வீணாக்க மனசு வராதுங்க. அதனால சிலது தான் பண்ண முடியும். அக்கா எல்லாமே நீங்கள் அப்படி வச்சுருந்து பண்ணுவீங்கன்னா அதெல்லாம் முடியாது. அதனால சிலது வந்து அதிகமாகிடுச்சுன்னா அதை எடுத்து வச்சு இந்த மாதிரி குழம்பெல்லாம் இருந்ததுன்னா கொதிக்க வச்சு வச்சுப்போம். ஸோ இன்றைக்கி வந்து அந்த குழம்பை வேஸ்ட் பண்ணாமல் அதை கத்திரிக்காய் குழம்பாக மாற்றியாச்சு. நீ அடுத்து உசிலி பண்ணிடலாம். இது கொதிச்ச உடனே இறக்கிடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சது பாருங்கள். நான் ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் தான் இதை கொதிக்க விட்டுருக்கேன், அதிகமாக இல்லை. தேங்காய் ஊற்றுனதுக்கு அந்த வாசனை போக கொதிக்க வச்சா போதும். இப்போ நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போது ஒரு கடாய் காய வச்சுருக்கேன். அதே கடாயில் கழுவிட்டு அதை காய வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய். உசிலிக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுனால தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு. இந்த பருப்போடு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மிளகாத்தூளும் மிளகாய் ஊற வச்சிங்கன்னா மிளகா போட்டுங்க. நான் இன்றைக்கி மிளகா ஊற வைக்க விட்டுட்டேன், அதனால் மிளகாத்தூள் போட்டேன். பட் யூஸ்வலாக பண்ணுவேன், மிளகா ஊற வைக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்க மாட்டேன். இல்லை மறந்துட்டோம்னா இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுப்போம். நம்ம வதங்க வதங்க அதுக்கான வாசனை நல்லா வந்துருச்சுன்னா போதும் தாராளமாக, இந்த பச்சை வாசனை இல்லாமல். இப்போ இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு. இந்த கடுகு நல்லா பொரியணும், அது மட்டும் கடுகு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. உளுந்தும் சிவக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ இதில் வெங்காயம், அதோட கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த வெங்காயம் லேசாக வதங்கின உடனே நம்ம இந்த வாழைப்பூவை அதில் போட்டுடணும். இது வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காயம் வதங்கியாச்சு. இனி வாழைப்பூவை இதில் புழிஞ்சு போட்டுடலாம்.
இப்போ இதில் ஒரு துளி அந்த வாழைப்பூக்கும் வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு சேர்க்கணும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கு. இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். இதுக்கு த அதாவது இந்த வாழைப்பூக்கும் வெங்காயத்துக்கு மட்டும்தான் நான் உப்பு போட்டிருக்கேன். உசிரிக்கு பருப்பு போடும்போது போட்டுடுவேன். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆக்சுவலாக சீக்கிரம் வெந்துடும். அஞ்சு நிமிஷம் நடு நடுவில் கிளறி கிளறி விட்டுட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம அந்த பருப்பு சேர்க்கலாம். இப்போ இது வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கலாம். பருப்பு இருக்கு இல்லையா, இதோடய சேர்த்து வதக்கும் போது சேர்ந்து வெந்து வதங்கி உதிர்ந்து கொடுத்துரும். ஏன் அப்படி வெந்துருமா அப்படின்னு யோசிக்க வேண்டாம், அது கட்டாயம் வேகும். இனி கொஞ்சம் உதிர்ந்ததுக்கு அப்புறம் லேசாக அதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். அதாவது நம்ம பய பருப்புக்கு போட்டோம், வெங்காயத்துக்கும் சாரி பருப்புக்கு இல்லை வெங்காயத்துக்கும் வாழைப்பூக்கும் போட்டோம். இப்போ பருப்புக்கு போட்டிருக்கோம். உப்பு வதக்கிக்கலாம் நல்லா. இது உதிர்ந்து கொடுத்து வர வரைக்கும் நல்லா வதக்க வேண்டியதுதான். இப்போ ரெண்டும் சேர்ந்து நல்லா உதிர்ந்து வந்துருச்சு பாருங்க. இந்த ஒட்டாம வர பதம் தான் அது வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஒட்டுச்சுன்னா இது ஃபுல்லாக ஒட்டிக்கும். நம்ம சுரண்டி சுரண்டி விட்டுட்டு இதை நம்ம வந்து கிளறிக்கலாம். எப்போ ஒட்டாமல் வருதோ அப்போ இந்த உசிரி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். பாத்திரத்தில் எடுத்துடலாம். அப்புறம் அந்த செட்டை அப்படியே பார்க்கலாம். இப்போ லாஸ்ட்டாக அடுப்பு இல்லாமல் டக்குன்னு ஒரு பச்சடி பார்த்தீங்கன்னா, இந்த மாம்பழ சீசன். சில மாம்பழம் வந்து கொஞ்சம் தளதளப்பாக இருக்கும், கொஞ்சம் குழ குழன்னு ஆகிடும் இல்லையா, அந்த மாதிரி மாம்பழம் இருந்தாலும் சரி, இல்லை நல்லாவே துண்டு துண்டாக இருந்தாலும் சரி, அதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். நான் அந்த மாதிரி எடுத்திருக்கேன், துண்டுகளும் போட்டிருக்கேன் அதில். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், கொஞ்சோண்டு கொத்தமல்லி. இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரகரப்பாக அரைச்சிட்டு இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், தேவைப்பட்டால் அப்புறம் திரும்பி சேர்த்துக்கலாம். இதோட கூட அரைச்ச விழுது, பச்சை மிளகா, தேங்காய், கொத்தமல்லி, இது மட்டும்தான், வேறு எதுவும் நம்ம அதில் சேர்க்கறது இல்லை. இது சேர்த்துட்டு இது வந்து நீங்கள் மிக்சியில் அடிக்கக்கூடாதுங்க, கையில் தான் பிசையணும். இதோட நல்ல கெட்டி தயிராக இருந்ததுன்னா ரைட்டு. அப்படி ஒரு வேளை தயிர் கொஞ்சம் தளதளன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, தயிரை ஊற்றி அரைச்சிக்கங்க, தண்ணி ஊற்றாதீங்க. நான் அரைக்கும் போது ஒரு கால் கப் தண்ணி சேர்த்துக்கிட்டேன், ஆனால் கெட்டி தயிராக வச்சுருக்கேன். அதுவே நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டாலும் சரி, இல்லை தயிரை ஊற்றி அரைச்சிக்கிட்டாலும் சரி. நான் கெட்டி தயிர் இதில் அவ்வளோதான். அங்கங்கே அந்த ஒரு துண்டு மாம்பழம் தெரியணும் அதில்.
ஸோ இப்போ லஞ்ச் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ லாஸ்ட்டில் பார்த்தோம் இல்லையா அந்த மாம்பழ பச்சடி, இது வந்து கூர்க்கு பச்சடின்னு சொல்லுவாங்க. சப்பாத்தி பூரி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்பு வைக்கிற அன்னைக்கு அதை வச்சு இதோட தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். சாதத்தில் காரக்குழம்பு போட்டுக்கிட்டு இந்த பச்சடியை வச்சு தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக நினச்ச மாத்திரத்தில் பண்ணலாம். சப்பாத்திக்கும் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நல்ல சாதம் சுட சுட வச்சு ஹாட் கேஸில் சோறுன்னு சொல்ல சொல்லியிருக்கீங்க, அதனால் சொல்லிடுறேன். சோறு அந்த ஹாட் கேஸில் வச்சாச்சு. சாப்பிட போகிற நேரம் வரைக்கும் நல்லா ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்கு இது தாங்கும். அப்புறம் நம்ம வச்சோம் இல்லையா, அது பார்த்தீங்கன்னா அந்த உசிலி, அது இன்னைக்கு தேங்காய் போடாமல் சிறுகீரை சாரி அரைக்கீரை பொரியல், அது இதோட இப்போ வச்சமே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அந்த குழம்பு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சேன்னு சொல்லக்கூடாது, அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரசம், தயிர், இந்த கூர்க்கு பச்சடி, தக்காளி ஊறுகாய். ஊறுகாய் மட்டும் எப்படி வேணால் மாற்றிப்போம், இதுதான் அதுதான் கிடையாது. எது பிடிக்குதோ அது இது வச்சுக்குது. சீசன் சமயத்தில் நிறைய இந்த மாங்காய் தொக்கு, அப்புறம் கல்யாண மாங்காய் அது பொடி பொடியாக நறுக்கி போடுமே, அதெல்லாம் பண்ணி நல்லா சாப்பிடலாம். அந்த ஊறுகான்னு சொல்லும் போதே வாய் உமிழ்நீர் சுரக்குது. ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்க லஞ்ச் காம்போ. எங்க எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம். இதோட அப்பளமோ சிப்ஸோ, இது யூஸ்வலாக ஒரு மொறுமொறுப்பு கேட்பாங்க, அது ஏதாவது வச்சுப்போம், அவ்வளோதான். இது சிம்பிளான லஞ்ச் காம்போ, ஆனால் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது இதெல்லாம் பார்த்து பார்த்து பேலன்ஸ் பண்ணி தான் பண்ணுறோம். இதுக்கு இப்போ ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெயே போடாமல் தாளிச்சிருப்போம். கீரைக்கு ரொம்ப கம்மியான எண்ணெய், இதுக்கு தேங்காய் எண்ணெய் உசிலிக்கு. அந்த குழம்புக்கு நம்ம ஏற்கனவே ஊற்றின எண்ணெய்ங்கிறதுனால கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தான் கத்திரிக்காய் வதக்கினேன். அப்புறம் பச்சடி பார்த்தீங்கன்னா அதுக்கு எண்ணெயும் கிடையாது நெய்யும் கிடையாது. ஸோ இப்படி தான் பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நேரில் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு நீங்கள் நிறைய ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. அந்த வகையில் இதுக்கும் ஒரு ஃபீட்பேக் கொடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணுங்கள். ஸோ மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.